தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமான அஜித் நடிப்பில் இப்போது விடாமுயற்சி, குட் பேட் அக்லி இது போன்ற படங்கள் உருவாகிட்டு வருது. இதில் விடாமுயற்சி படப்பிடிப்பு சில காரணங்களால் நிறுத்தப்பட்ட நிலையில் குட் பேட் அக்லி படத்தோட படப்பிடிப்பை அஜித் துவங்கிட்டார். சமீபத்தில் தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருந்தாங்க. சர்ச்சைக்குள்ளான இந்த போஸ்டர் 24 மணி நேரத்தில் 41 மில்லியன் பார்வையாளர்களை கொண்டு மாபெரும் சாதனையும் படைச்சது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குற இந்த படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிறாரு. மேலும் இந்த படத்தில் நடிக்க நடிகர் அஜித் ரூபாய் 165 கோடி வரை சம்பளம் வாங்கினதா சொல்லப்படுது. சமீபத்தில் சண்டை காட்சிகளோட குட் பேட் அக்லி படத்தோட படப்பிடிப்பு துவங்கின நிலையில் அந்த படத்தோட ஓடிடி உரிமை குறித்து சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அதுபடி இந்த படத்தை பிரபல ஓடிடி நிறுவனமான நெட்ஃப்ளிக்ஸ் ரூபாய் 95 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்களாம். இது மூலமாக படத்தோட பட்ஜெட்டில் கால் பங்கு படப்பிடிப்பின் போது குட் பேட் அக்லி திரைப்படம் வசூல் செஞ்சிட்டதுன்னு திரை வட்டாரத்தில் பேசப்படுது. நீங்கள் யாரெல்லாம் அஜித்தோட இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.